அடையார் வரைக்கும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை பேஸ் பண்ணி இப்போ நம்ம அதுக்கு கூட வந்து ஒரு திட்டம் வச்சிருக்கோம். பெண்களுக்கு ஒரு தடுப்பூசி போடுறதுக்கான ஒரு இது இருக்கு. அது உங்க ஸ்கூலுக்கும் வரும், இந்த லொக்காலிட்டிக்கும் வரும். அதையும் வந்து நீங்க வந்து எல்லாருக்கும் இது பண்ணுங்க, சொல்லுங்க, புரிய வைங்க. மெயினா வந்து என்னன்னா, இப்ப நம்ம வந்து வறுமை, அதனால படிக்க வைக்க முடியல அப்படின்னு சொல்றதுக்காக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய திட்டங்கள் இருக்கு. அதாவது பசங்களுக்கு வந்து ஸ்கூல்ல ட்ரா பண்ணக்கூடாது, காலேஜ் வந்து ட்ரா பண்ணிடக்கூடாது, காலேஜில் வந்து அவங்க தொடர்ந்து படிக்கிறதுக்கான உதவித்தொகை, அதே மாதிரி இப்போ வந்து அவங்களோட ஸ்டடீஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரி எல்லாம் பண்றோம். நம்மக்கிட்டே வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து எப்படி ஏற்படுத்திக்கிறது, அதுக்கான ஒரு மையம் இருக்கு. அதே மாதிரி வந்து கோச்சிங் கிளாஸ் இருக்கு. 10th படிச்சுட்டாலே நீங்க வந்து எக்ஸாம் எழுதலாம், ஒரு உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான பரீட்சை எழுதலாம். இந்த ப்ரோக்ராம்லாம் ஏன் பண்ணணும்னு நாங்கள் நினைச்சதுன்னு ஒரு சின்ன இதை சொல்லிடுறேன். திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து நம்ம வந்து மனு வாங்குறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வர்ற நிறைய பேர் வந்து அப்பா வந்து கூட்டிட்டு வர்றாங்க பொம்பளை பசங்க. ஒன்று இந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி ஒரு பிரச்சனை வரும். இல்லைன்னா வந்து அவர் எங்க இந்த பாப்பாவுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் சீக்கிரமாவே செத்து போயிட்டாரு, அதனால வந்து அவர் இறந்துட்டாரு.